எல்லாத்துக்கும் வணக்கங்க. உடுமல்பேட்டையிலேருந்து மாட்டாவாரி ஆனந்த். இப்போ நம்ம பார்க்குற கெடேரி பார்த்திங்கன்னா ஈனி இருக்குதுங்க. கண்ணு கெடேரி கண்ணுங்க. பல்லு பார்த்திங்கன்னா ஆறு பல் கெடேரிங்க. பீனி இருக்கிற ரெண்டாம் நீத்து கெடேரிங்க. இந்த கெடேரி எப்போ இருந்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு பதினேழு பதினெட்டு லிட்டர் கறக்குங்க. ரெண்டு நேரம் சேர்த்து ஒரு எட்டு ஏழு பாஞ்சு லிட்டர் கேரண்டியாக கறக்குங்க. நல்ல மடிகாம்பு ஒரு சொல், நல்ல ப்ரீடு கெடேரிங்க. நல்ல ஹெச்எப் கெடேரி, pure ஹெச்எப் கெடேரிங்க. நல்ல கருங்காம்புங்க, நல்ல மச்சக்காம்பு, நல்ல மடிகாம்பு ஒரு சொல். சுழி சுத்தமெல்லாம் நல்லா இருக்குங்க. எந்த ஒரு வையம் கிடையாதுங்க. கன்று போட்டுக்கு இன்னையோட ரெண்டு நாள் ஆச்சுங்க. நல்ல ப்ரீடு கிடையாது, நல்ல கோலங்குறியான கிளறி, நல்ல ப்ரீடு கிடையாதுங்க. நல்ல மீடியம் சைஸ் கிடையாதுங்க. ஓவர் சைஸ் கிடையாது கிடையாதுங்க. மீடியம் சைஸ் கிடையாது, நல்ல கிடையாதுங்க. இந்த கெடேரி பிடிச்சிருந்தா கீழே இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.